தமிழகத்தினுடைய தலை சிறந்த முதல்வர் காமராஜர். அவர் தலை சிறந்தவர் என்பதற்கு இரண்டாவது கருத்தே கிடையாது. அவர் தலை சிறந்தவராக விளங்கினார்னு சொன்னா அவரை செதுக்கிய உளி இருக்கிறதே அவருடைய குருநாதர் theerar sathiyamoorthy அவர்கள். 1930களில் theerar sathiyamoorthy அவர்கள் காங்கிரசினுடைய தலைவராக நியமிக்கும் போது காமராஜர் அவர்களை பொதுச் செயலாளராக நியமித்து அழகு பார்த்தவர். அது மட்டுமில்லை, சீடன் தன்னை விட உயர்ந்து போனாலும் தனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது என்று காமராஜரை தலைவராக ஆக்கியவர். நாட்டுக்காக மட்டும் பாராட்டல, பாரதியினுடைய பாட்டுக்காகவும் பாடுறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்துல பர்மா அந்த பிரதேசத்துல எப்படி சென்னை மாகாணம் சொல்றோமோ அது மாதிரி பர்மால பாரதியினுடைய பாடல்களை கேட்டால் எழுச்சி பெறுகிறார்கள். ஏன்னா பர்மால தமிழர்கள் வாழ்ந்தாங்க. அதை தடை செய்யும் போது மெட்ராஸ் மாகாணத்தை சேர்ந்த அந்த பிரிட்டிஷ் கவர்னரும் என்ன பண்றாங்க, தடை செய்வோன்றாங்க. ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறாங்க, நீங்க தாராளமா தடை செய்யுங்க, பாரதியோட பாட்டை தடை செய்யறதுல எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை, ஆனா எங்களுடைய ஞாபகம் இருக்கு இல்லையா, பாரதியினுடைய பாடல் எங்களுடைய மனதில், எங்களுடைய ரத்தத்தில், எங்களுடைய உயிர் நாடியில கலந்துருக்கு. எங்களுடைய ஞாபகம் என்ற விஷயத்தை உங்களால் அழிக்க முடியாதுல்ல, நாங்க எல்லா இடத்துலையும் பாடுவோம், எங்களால் பாட முடியும், நீங்க முடிஞ்சா தடுத்து பாருங்க என்ற ஒரு எதிர்குரல் கிளப்பினாராம். அதனால பாரதியினுடைய பாடலை தடை செய்ததை நிறுத்தியது பிரிட்டிஷ் அரசாங்கம். அப்பேற்பட்ட ஒரு மகான் தீரச்செம்மல் எஸ். சத்தியமூர்த்தி அவர்கள். அவருடைய நினைவு தினம் 1943 மார்ச் மாதம் 28ஆம் தேதி.